கருப்பு rj balaji இயக்கத்தில் நம்ம நடிப்பின் நாயகன் suriya நடிப்பில் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகிற படம் தான் இந்த கருப்பு. ட்ரைலர் ஒரு மிகப்பெரிய விருந்தாக அமைஞ்சுது எல்லாருக்குமே. இந்த படம் சூர்யாவுக்கு இன்னொரு வேல், இன்னொரு சிங்கம் அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியுது. இத்தனைக்கும் ஒரு ஃபெஸ்டிவல் படம், தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த படம் என்ன மாதிரியான பேக்கேஜை வச்சுக்கணுமோ அந்த பேக்கேஜ் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணியிருக்கிறார் இயக்குனர் rj balaji. ஆனாலும் கூட நம்ம சூர்யாவோட ஹேட்டர்ஸ் சும்மா இருப்பாங்களா? உடனே இந்த கருப்பு படத்தோட டீசர்லாம் வச்சு, குறிப்பாக இந்த படத்தில் சூர்யாவோட அந்த லாயர் கதாபாத்திரத்தை வைத்து, படம் நடக்கும் கதைக்களம் கோயம்புத்தூர் பொள்ளாச்சியை வைத்து, அதுக்கப்புறம் சூர்யாவோட இன்னொரு கெட்டப், பங்கு மாதிரியான ஒரு கெட்டப் வச்சுருக்காரு பார்த்தீங்களா. இதை தொடர்ந்து இந்த படம் இதே மாதிரி கோர்ட் ரூம் டிராமாவாகவும் ஆக்ஷன் கலந்த ஒரு எமோஷனல் கதையாகவும் இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த எதற்கும் துணிந்தவன் கருப்பு ரெண்டையும் ஒற்றுமைப்படுத்தி கருப்பு எதற்கும் துணிந்தவனோட இன்னொரு கலர் ஜெராக்ஸ் அப்படிங்கிற வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க. ரெண்டுமே பெண்களை மையப்படுத்திய, அதுவும் மிகப்பெரிய ஒரு வழக்கு, தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு வழக்கை பற்றிய கதை தான். அதனாலேயே இந்த படம் எதற்கும் துணிந்த ஒன்றா இருக்கும். அதாவது எதற்கும் துணிந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்கும், கருப்பெல்லாம் பெருசாக எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட். இதன் மூலம் கருப்பு படத்துக்கான ஓப்பனிங்கை குறைத்து சூர்யாவுக்கு ஒரு தோல்வியை கொடுக்க வேண்டும் kanguva போல அப்படிங்கிறது தான் அவங்களோட கணக்கு, கணிப்பு. ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறத சினிமா அருள்கள் புட்டு புட்டு வைக்கிறாங்க. ரசிகர்கள் மிகவும் உற்சாகமானாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறாங்க, அதாவது கமலோட விக்ரம் டூ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த படத்தோட கமலோட கெட்டப்பு, ஒரே நைட் நடக்கக்கூடிய கதை, போதைப் பொருள், கேங்ஸ்டர், இதெல்லாம் வச்சு விக்ரம் டூ இது இன்னொரு தூங்காவனமாக இருக்கும்பா, ரொம்ப ஆவரேஜான படமாக இருக்கும்பா அப்படிலாம் வதந்தியை பரப்பினாங்க ஹேட்டர்ஸ். ஆனால் படம் வெளிவந்து சரித்திர சாதனையை பண்ணியது. அது மாதிரி தான் இந்த கருப்பும். சின்ன சின்ன ஒற்றுமைகளை வச்செல்லாம் இது எதற்கும் துணிந்தவன் அப்படிலாம் சொல்லிட முடியாது. கருப்பு வேற ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம்.